நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். எண்ணுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. இப்படி கிரகம் அமைந்துவிட்டால் தலை தப்பாது என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். கோச்சார பலன் என்பது நிறைய ஜோதிடர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சனி பயிற்சி, ராகு பயிற்சி, கேது பயிற்சி, குரு பயிற்சி, இப்போ சமீப காலமாக சுக்கிர பயிற்சி, சந்திர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி எல்லாம் எழுதிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் கோச்சார பலன் என்பது ஒரு அற்புதமான அற்புதமான விஷயம். அதை மிகச் சரியாக பயன்படுத்த தெரிந்து கொண்டால், கற்றுக்கொண்டால், பயன்படுத்தினால் அற்புதமாக சொல்லலாம். பொதுவாக பலன் சொல்வதற்கு அது பயன்படாது. ஒரு தனி நபருக்கு ஜாதகத்தை கையில் எடுத்துக்கொண்டால் நடக்கும் திசா புத்தியும் கோச்சாரத்தையும் இணைத்து சொன்னால் பலன்கள் தப்பவே தப்பாது. இது நிச்சயமான உண்மை. எனது அனுபவம் அதேதான், பயிற்சியும் அதேதான். எனது மாணவர்களுக்கும் அந்த பயிற்சியை சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். ஆனால் இந்த பயிற்சி பலன்லாம் ஒரு பொதுவான பலன் தான், பத்து சதவீதம் நடக்காது. அதை பற்றி விட்டுறலாம், அது அவங்க திறமை, அவங்களுடைய டைம். என்னை பொறுத்தவரை ஒரு அனுபவத்தில் உணர்ந்த திசா புத்தியும் கோச்சாரத்தையும் இணைக்கும் ஒரு அற்புதமான ஒரு ஜாதகத்தை உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஜாதகம் ஒரு தன் தாய் இழந்த ஜாதகம்தான். சமீபத்தில், அதாவது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அன்று தன் தாயை சாலை விபத்தில் இழந்த ஒரு ஜாதகம். ஸ்கிரீனில் பாருங்கள். இருபத்தி ரெண்டு, இது ஒரு ஆண் ஜாதகம். இருபத்தி ரெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ஏழு ஐம்பத்தஞ்சு பிஎம். நட்சத்திரம் பார்த்தீங்களா, புரட்டா நட்சத்திரம், முதல் பாதம், கும்பராசி, லக்னம் வந்து விருட்ச லக்கணம். லக்கணத்தில் குரு பகவான், நாலில் சந்திரன் சனி, லக்கணத்துக்கு ஆறாம் இடத்தில் மேச சுக்கிரன் கேது, ஏழாம் இடத்தில் சூரியன் புதன், பத்தில் செவ்வாய், பன்னெண்டில் ராகு, லக்கணத்தில் குரு. இவர் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா பதினாலு வருஷம் பதினோரு மாதம் குருதசை. சமயத்தில் சனி மாதேசல் ராகுபத்தி நடந்துகிட்டு இருக்கு. இந்த சனி ராகுபத்தியில் தான் தன் ஜாதகர் தன் தாயை இழந்தார். ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே மெயின் முக்கியமாக எடுத்துக்கிட்டிங்களா, திசாபுத்தியும் கோச்சாத்தையும் இணைக்கிறதுக்கு ஒரு கலை பார்த்தீங்களா, ஒருவருக்கு ஏழச்சனி நடக்கும் காலத்தில், ஏழச்சனி நடக்கும் காலத்தில், ஜென்மச்சனி நடக்கும் பொழுது சந்திரனை சனி பகவானை சந்திரனை சந்திரன் ஏற்கு சந்திரனை சனி பகவான் கூடும்போது தாய்க்கு கண்டிப்பாக ஒரு ஆபத்து ஏற்பட்டே தீரும். நன்றாக கவனித்துக்கொள்ளுங்கள். ஒரு ஜாதகன் ஏழச்சனியில் பிறந்திருந்து மீண்டும் ஏழச்சனி வரும் காலத்தில் சந்திரனை சனி பகவான் கூடும் காலத்தில் சந்திர திசையோ அல்லது சனீசையோ நடந்தால் அந்த காலகட்டத்தில் ஜாதகன் தன் தாயை இழப்பான். இது அற்புதமான கோச்சாரம். சரி, இவருடைய பாடல் இப்படி நம்ம அடியை அடிக்க சொன்ன சுருதிகள், சுருதிப்படி கிரகம் அமைந்து விட்டால், திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரம் ஒத்துழைத்து விட்டால், அந்த பலன் சுருதி என்ன சொல்கிறதோ அந்த பலன் அந்த பலன்கள் நடந்தது என்பது அடியனுடைய வேதவாக்காக சொல்லிக்கிட்டு இருப்பேன். இதில் பாருங்கள், திசாபுத்தி கிரகம் என்ன சொல்லி பாருங்க, அருமையான பாடலை. துங்க துங்க நாள் ஒன்பதுள்ளோர் சொற்கேந்திர கோணத்திலிட்டிட மங்கன் இருக்கில் பார்க்கில் மாதா அனுமனத்தாலே, மாதா அனுமரணத்தாலே என்று பாடல். இது மீண்டும் பாட்டு வந்து நாலு வரி பாட்டு. ஜாதக சிந்தாமணியில் மூன்றாம் பாகத்து பாட்டு இருக்குது, எடுத்து படிங்க, பாட்டு தெரிஞ்சுக்கங்க. துங்க நாள் ஒன்பதுலோர் சொற்கேந்திர கோணத்தில் உட்டிட மங்கன் இருக்கில் மாதா அனுமனத்தாளமே என்று பாடல். இது என்ன அது கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் பாலோட கருத்து தெரிஞ்சுங்க. நான்காம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதி கூடி கேந்திரத்திலோ கோணத்திலோ இருந்து அவரை செவ்வாய் பார்த்து விட்டால் தாய்க்கு குற்றம் உண்டு. இது பாடல். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். நான்காம் இடத்ததிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் கூடி கேந்திரத்திலே கோணத்தில் இருந்து அவரை செவ்வாய் பார்த்து விட்டால் தாய்க்கு குற்றம் உண்டு, மரணம் உண்டு என்று பாடல். இவர் ஜாதக பாருங்க, லக்கணத்துக்கு நான்காம் யாரு? சனி பகவான். ஒன்பதாம் யாரு? சந்திரன். ரெண்டு கூடி எங்கே இருக்காங்க? நாலு இருக்காங்க. யார் பார்க்குறா? செவ்வாய் பத்துலேருந்து பார்க்குறாங்க. செவ்வாய் எங்கே இருக்கார்? சிம்மத்துலேருந்து பத்து நாலா ஏழாம் முறை பார்த்துட்டு இருக்கார். அந்த பாடல் என்ன சொல்கிறதோ அப்படியே அமைஞ்சிருச்சு. இது கிரக அடைவு. ரெண்டாவது சுருதி. திசாபுத்தி வந்துச்சு பாருங்க. இப்போ திசாபுத்தி என்ன திசை நடக்குது? சனி திசை ராகு புத்தி நடந்துட்டு இருக்கு. அப்போ நாலாவது திசை வந்துருச்சு. நாலாவது நாலு இருக்கார்.
கோச்சாரம் சொல்வது இந்த சந்த அந்த இந்த ச சனி சனி பகவான சந்திரன் கூடும்போதோ அல்லது சந்திரன் சனி கூடும்போதோ இந்த திசாபுத்தி நடந்தால் தாய்க்கு மாரகம் ஒன்று என்பது பாடல். இவருக்கு வந்து கரெக்டாக ஜாதகருடைய இப்படி கிரகம் அமைந்ததுனால கடந்த தை மாதம் பூசத்தன்று பூச நட்சத்திரம் நைட்டு ஆயில் நட்சத்திரம் அன்னைக்கு இந்த ஜாதகருடைய தாய் தாயும் தந்தையும் வாகனத்தில் நெடுஞ்சாலையை கடக்கும்போது ஒரு வாகனம் மோதி தாய்க்கு வந்து தலையில் அடிபட்டு சிறிது நேரத்துக்குள் உயிர் பிரிந்தது. தலையில் கடுமையான தலை பாதிப்பு ஏற்பட்டு ரத்தம் சேதமடைஞ்சு மூளை பாதிக்கப்பட்டு விபத்து ஏற்பட்ட சில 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 நேரங்களில் சில மணி நேரத்துக்குள்ளே இறந்துட்டாங்க. அப்பாவுக்கு வந்து படு காயத்தோடு தப்பிச்சிட்டார், ஆயுள் குற்றம் இல்லை. அப்போ இதில் பாருங்கள், ஏன்னா ஒரு கிரகத்தில் பார்த்தீங்களா தலையில் ஒருத்தருக்கு ஆபத்து வரும்னு சொன்னால் சிரசில் வந்து ஒன்று கட்டி ஆப்ரேஷன், தலையில் அடிபடுறது, தலை நசுங்கிறது, இது மாதிரி ஒரு கடுமையான துன்பத்தை அனுபவிக்கிறோம்னா லக்கணத்தில் லக்கணத்தில் சனி இருந்து செவ்வாய் பார்த்தாலும் செவ்வாய் இருந்து சனி பார்த்தாலும் அவருக்கு லக்கணாதிபதியும் ஆறாம் தொடர்பு இருந்தால் நிச்சயம் உண்டு. நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்போ நம்ம வீடியோ கூட தலைப்பு இருக்கு பார்த்தீங்களா, இப்படி கிரகம் அமைந்தால் தலை தப்பாது என்று தலைப்பு கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? மீன் ஞாபகப்படுத்திங்க, லக்கணத்தில் சனி பகவான் இருந்து செவ்வாய் பார்த்தாலும் செவ்வாய் இருந்து சனி பகவான் பார்த்தாலும் அவர்களோடு இந்த சனி செவ்வாயோட லக்கணாதிபதியும் ஆறாமே சம்மந்தப்பட்டு விட்டால் திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் தலையில் துன்பம் ஏற்பட்டே தீரும். அதன் மூலம் மாரகம் வருவதற்கும் வாய்ப்புண்டு. ஜாதப்படி அம்மாவுக்கு கிரகம் அப்படி அமைஞ்சிருப்பாருங்க. நான்காம் இடம் தாய், நான்காம் இடம் சிர தாய்க்கு சிரசு, நான்காம் ஆட்சி. அவரை செவ்வாய் பத்து ஏழாம் முறை பார்த்துட்டு இருக்காரு. இந்த நாலாம் இடத்துக்கு ஆறாம் அதிபதி சந்திரன் கூடியிருக்காரு. அப்போ ஒன்று ஆறு சனி செவ்வாய் கூடினால், ஒன்று ஆறு சனி செவ்வாய் கூடினால் திசாபத்தி வந்துட்டால் தலை தப்பாது. இது வந்து ஒரு அற்புதமான ஜோதிட விதி. அதன்படி கிரகம் அமைஞ்சிருக்கு. இந்த ஜாதகருக்கு தந்தைக்கு காயத்தோடு போயிடுச்சு. அது காரணம் லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தை குருபகவான் பார்க்கிறார். ல சூரியன் வந்து அப்பா கிரகம், பிதிர்காரன், அவரையும் குருபகவான் பார்க்கிறார். அப்போ ஒன்பதாம் இடத்தை குரு பார்த்தாலும் சூரியனை குரு பார்த்தாலும் அப்பாவுக்கு ஆபத்து உண்டு, ஆயுள் போகாது. நான்காம் இடத்தை குரு பார்க்கவில்லை, நான்காம் அதிபதி குரு பார்க்கவில்லை, ஆனால் தாய்க்கு ஆயுள் கொடுத்து கொடுத்தது. அப்போ ஒரு ஸ்தானத்தில் பாவர்கள் அமர்ந்திருந்தாலும் அந்த ஸ்தானத்தையோ அந்த ஸ்தான அதிபதியோ சுபக்கிரகங்கள் பார்த்துவிட்டால் அந்த ஸ்தானத்துக்கு ஆதிபத்திய உறவுக்கு ஆபத்து வராது. ஆபத்தே வந்தாலும் ஆயுள் போகாது. ஆனால் இந்த ஜாதகத்தில் நான்காம் இடத்தையும் நான்காம் அதிபதியும் சந்திரனையும் குருபகவான் பார்க்கவில்லை. அதற்கு மாறாக செவ்வாய் பார்க்கிறார், கேது பார்க்கிறார், சனி சம்பந்தப்படுகிறார். ஆக மொத்த சந்திரனை சனி சனி கூடி செவ்வாய் பார்த்து கேதும் பார்த்ததால் தாயால் தப்ப முடியவில்லை.
எப்போதுமே வந்து இன்னொன்று முக்கியமான உறுதி பார்த்தீங்களா, நான்காம் இடத்தில் உள்ள கிரகம் எந்த கிரகமோ அது திசை நடந்ததுன்னு சொன்னால் அந்த திசானுடைய சாரநாதன் வந்து லக்கணத்துக்கு வந்துட்டாருன்னா அந்த திசையும் தாய்க்கு மாரகம் தரும். லக்கணத்தில் அமர்ந்த கிரகத்தின் சாரநாதன் லக்கணத்துக்கு நான்காம் இடத்துக்கு பத்தாம் இடம் லக்கணத்தில் அமர்ந்து விட்டால் அதுவும் கர்மத்தை தந்துவிடும். இந்த ஜாதகத்துக்கு பாருங்கள், சனி திசை நடந்துகிட்டு இருக்குது. சனி பகவான் வந்து புரட்டாதியில் இருக்கிறாரு, சந்திரன் புரட்டாதியில் இருக்கிறாரு. அந்த புரட்டாதி கைவி குரு பகவான் அவர் லக்கணத்தில் இருக்கார். லக்கணம் என்றால் அம்மா ஸ்தானத்துக்கு கர்மஸ்தானத்தில் இருக்கார். அந்த கர்மஸ்தானத்தை அதிபதி யார் பார்க்குறா? பத்தாம் இடத்துல அந்த குரு பகவானை செவ்வாய் நான்காம் முறையாக பார்க்கிறாரு, சனி பகவான் பத்தாம் முறையாக பார்க்குறாரு. அப்போ அம்மா ஸ்தானத்துக்கு கர்மத்தில் உள்ள கிரகத்தை சனி செவ்வாய் பார்ப்பதால் அந்த அதனாலையும் தாய்க்கு குற்றம் வந்தது. அது மொத்தம் ஒரு ஜாதகத்தில் சில கடுமையான விதியில் இருந்து திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் அந்த திசாபுத்தி கோச்சா அந்த சுருதியில் என்ன சொல்கிறதோ அதன்படி அந்த ஆதிபத்தியக்கேற்ற உறவுக்கு பாதிப்பு வந்தே தீரும் என்பதற்கு இது ஒரு அரு ஒரு அருமையான உதாரண ஜாதகம். இந்த ஜாதக தாய் இழப்பு ஈடு செய்ய முடியாத பெரிய இழப்பு இருந்தாலும் கிரகத்தின் அமைப்படி நட இருப்பதால் நடந்திருக்கிறது என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.